வெளிநாட்டு பயணங்களுக்கு அமைச்சின் அனுமதியை பெற்றாக வேண்டும். அரசு நிறுவனங்களுக்கு பிரதமர் அதிரடி உத்தரவு. இணைய சேவை பாதிப்பு, கடலுக்கடியில் கேபிள் கோளாறே காரணம் கூறுகிறது டெலிகாம் மலேசியா. இம்மாத இறுதியில் பூமிக்கு தற்காலிகமாக வரும் இரண்டாவது நிலா 2 மாதங்கள் சுற்றி வருகிறது. சட்டவிரோத மோட்டார் பந்தயம், திருத்த முடியாத மகன் மீது அதிருப்தி கொண்டு விரக்தியால் மோட்டாருக்கு தீ வைத்த தந்தை. அனைத்து அரசு துறைகளும் நிறுவனங்களும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கு அந்தந்த அமைச்சுகளின் அனுமதியை பெற்றாக வேண்டும் என பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். நாட்டின் கடன்களை குறைக்கும் அரசாங்கத்தின் முயற்சியே அதுவென டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியதாக தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்திருக்கின்றார். அரசு நிர்வாக மேலாண்மையை வலுப்படுத்த வெளிநாட்டு பயணங்கள் உள்ளிட்ட அம்சங்களை மறு ஆய்வு செய்ய வேண்டிய தேவைகள் ஏற்பட்டிருப்பதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். திட்டமிடப்படும் வெளிநாட்டு பயணங்கள் உண்மையிலேயே தேவையானவைதானா? பெரிய குழுவை அனுப்பி வைத்தே ஆக வேண்டுமா? அதில் சிக்கனத்துக்கான வாய்ப்புகள் உண்டா என்பன போன்ற அம்சங்கள் இனி நன்காராயப்பட வேண்டும் என்பதை டத்தோஸ்ரீ அன்வார் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறும் சிறிய அளவிலான கண்காட்சியை பார்ப்பதற்காக செல்லவிருந்த 68 பேரடங்கிய அரசு ஊழியர்களின் பயணத்தை பிரதமர் ரத்து செய்தார். அவர்களுக்கான விமான டிக்கெட், ஹோட்டல் தங்குமிட கட்டணம் போன்றவை தயார் செய்யப்பட்டுவிட்ட போதிலும் அது அவசியமான ஒன்றல்ல என கருதி டத்தோஸ்ரீ அன்வார் அந்த உத்தரவை பிறப்பித்தார். அமைச்சுகள், அரசு துறைகள், அரசு நிறுவனங்கள் ஆகியவற்றை மறுசீரமைக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக அதுபோன்ற கண்டிப்பான அதே நேரம் சிக்கனமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருப்பதாக பிரதமர் கூறினார். கடலுக்கடியில் கேபிள்கள் கோளாறடைந்திருப்பதை டெலிகாம் மலேசியா உறுதிப்படுத்தியுள்ளது. இதனால் இணைய பயன்பாடு, குறிப்பாக யூனிஃபை இணைய சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே யூனிஃபை இணைய சேவை மந்தமடைந்துள்ளதாக ஏராளமான பயனீட்டாளர்கள் சமூக ஊடகங்களில் விரக்தியை வெளிப்படுத்தியிருந்த நிலையில் டெலிகாம் மலேசியா இவ்வாறு தெளிவுபடுத்தியிருக்கிறது. இணைய சேவையை சீரமைத்து மேம்படுத்த உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனினும் இணைய சேவையில் ஏற்பட்டுள்ள இடையூறு எப்போது நீங்கும் என்பதற்கான காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. எதுவாக இருந்தாலும் அவ்வப்போது பயனர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு வரும் என்றும் டெலிகாம் மலேசியா உறுதியளித்திருக்கிறது.
Mat rempit எனப்படும் சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்டு வரும் மகனின் செயலால் பொறுமையிழந்த தந்தை அவனது மோட்டார் சைக்கிளுக்கு தீ வைத்து கொளுத்திய வீடியோ வைரலாகி நெட்டிசன்களின் கவனத்தை பெற்றிருக்கிறது. சாலையில் மற்றவர்கள் கையால் நீ செத்து மடிவதற்கு முன் உன்னை நானே கொல்கிறேன், நானே உன்னை எரித்து விடுகிறேன் என கடும் சினத்தில் தந்தை கூறுவதை வீடியோவில் கேட்க முடிகிறது. மாட் ரெம்பிட்டாக சுற்றுவது உயிருக்கே ஆபத்தாக முடியலாம் என எத்தனை முறையும் சொல்லியும் மகன் கேட்காததால் தந்தை விரக்தியின் உச்சிக்கே சென்று விட்டதை வீடியோவை பார்த்தால் தெரிகிறது. நெட்டிசன்களும் அவ்வாடவரை கொண்டாடி வருகின்றனர்.
Ini buat budak-budak yang suka keluar malam, tak reti nak ikut cakap mak bapak. Mak bapak kau dah cakap macam-macam dengan kau, cakap elok-elok dengan kau, tapi kau tak faham. Ini ubat dia.
பெற்றோரின் பேச்சை கேட்காத பிள்ளைகளுக்கு இது தேவைதான். நீங்கள் தான் இவ்வாண்டின் சிறந்த தந்தை என்றெல்லாம் நெட்டிசன்கள் அவரை புகழ்ந்து வருகின்றனர்.
GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor 20லிருந்து 29 September வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
September இறுதியில் பூமி தற்காலிகமாக இரண்டாவது நிலாவை பெறவிருக்கின்றது. அர்ஜுனா கோட்டிலுள்ள 2024 PT5 என்று அழைக்கப்படும் சிறிய கோள் பூமியின் ஈர்ப்பு விசையால் ஈர்க்கப்பட்டு 53 நாட்களுக்கு பூமியை சுற்றி வரவுள்ளது. செப்டம்பர் 29 தொடங்கி நவம்பர் 29 வரை சுமார் 2 மாதங்களுக்கு இரண்டாவது நிலாவாக அது பூமியை சுற்றுகிறது. அதன் பிறகு விண்வெளியில் அச்சிறு கோள் தனது பயணத்தை தொடரும். இந்த இரண்டாவது நிலா நிகழ்வு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினாலும் சாதாரண கண்களுக்கோ அல்லது வீட்டில் வழக்கமாக நாம் பயன்படுத்தும் தொலைநோக்கி கருவியிலோ அது தென்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது விட்டால் அதோடு 2055ஆம் ஆண்டில்தான் அது மீண்டும் பூமிக்கு அருகில் வரும் என அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். இந்த வியத்தகு நிகழ்வு பூமிக்கு அருகிலுள்ள பொருட்களுடன் பூமி எவ்வாறு தொடர்பு கொள்கிறது என்பதை ஆய்வு செய்ய விஞ்ஞானிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பை வழங்குகிறது.